உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த முத்துப்பரல் நேயர்களே, தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். கலைஞருடைய நூற்றி ஓராவது ஆண்டிலே நாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இயக்க வரலாறுகளை அவ்வப்பொழுது பார்த்து வருகிறோம். அன்றைய தலைவர்களை நேரிலே கண்டு அவர்களுடைய உரைகளை இல்லை உண்டு உயிர்த்து உள்வாங்கி கொண்டு இருந்த லட்சோப லட்சம் தொண்டர்களிலே ஒருவராக நினைவிலே வருகின்ற சில செய்திகளை அவ்வப்பொழுது சொல்லி வருகிறோம். இன்றைக்கு என் மனதிலே நிற்கின்ற ஒரு செய்தி, அறிஞர் அண்ணா அவர்கள் கல்லூரியிலே உரையாற்ற செல்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் தலைப்பு என்ன என்று எப்பொழுதுமே கல்லூரியில் அவர் அரசியல் பேசிவிடுவார் என்று கருதி கல்லூரி முதல்வர்கள் பயப்படுவார்கள். அரசியலிலே போய்விடக்கூடாது, அதில் நமக்கு ஒரு பிரச்சனை ஆகிவிடுமே என்று. அப்பொழுது முன்னேற்ற கழகம் வளராமல் ஒரு சமூக இயக்கமாக இருந்த நேரம். ஆகவே அதில் பேசுகிற பொழுது ஆளுகின்ற கட்சியினரால் ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது என்று பயந்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே ஒரு தலைப்பை கொடுத்து விடுவார்கள், பொதுவான தலைப்பாக நாடகம், இலக்கியம் என்று கொடுத்து விடுவார்கள். ஆனால் அண்ணா அவர்கள் சென்ற கல்லூரியிலே, சென்னையிலே எனக்கு நினைவு, அவர் படித்த பச்சையப்பன் கல்லூரி தான் நினைக்கிறேன். அவர் உடனே கேட்கிறார், ஒரு பயந்து கொண்டிருக்கக்கூடாது என்று தலைப்பு என்ன என்று கேட்டார். ஆனால் கல்லூரி மாணவர் தலைவர் சொல்லிவிட்டால் தலைப்பு இல்லை அப்படின்ட்டார். தலைப்பில்லையா? சரி, தலைப்பில்லை என்று தலைப்பிலேயே பேசுகிறேன் என்று அதையே தலைப்பாக எடுத்து அவருடைய அறிவாற்றலை பாருங்கள். அதற்கு பிறகு அவர் ஒன்றரை மணி நேரம் அந்த அவையை கட்டுண்டு வைக்கிற அளவுக்கு சொல்லாற்றலை கொடுக்கக்கூடிய அளவிலே அந்த தலைப்பை அதுக்கு பிறகு தான் அவர் அதை கொண்டு வருகிறார். தலைப்பில்லாமல் தவிக்கிறது நம் நாடு என்ற செய்தியோடு செய்தி சொல்வதற்கு அவர் எந்தெந்த ஆற்றங்கரை நாகரிகங்கள் அது எல்லாவற்றையும் எடுத்து வருகிறார். சரஞ்சரமாக எடுக்கிறார். சபை கட்டுண்டு இருக்கிறது. தலைப்பே அந்த நேரம் தான் கொடுக்கிறார்கள், கொடுக்கவில்லை. அப்புறம் இவராகவே தலைப்பில்லைங்கிற தலைப்பிலே பேசுகிறேன் என்று எடுத்து பேசுகிறார். அதுதான் அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாற்றல். இன்றைக்கும் அண்ணா என்பது எல்லா கட்சியினரும் சிரித்து ஒரு ஒரு ம மரியாதையோடு கௌரவத்தோடு அதை கேட்பார்கள். அவர் எப்படி இருக்கிறார்? டெல்லியிலே எல்லா தலைவர்களும் கேட்பார்களாம். நாஞ்சில் மனோகரன் சொல்லுவார், அண்ணா எப்படி இருக்கிறார், அண்ணா நலம்தானா, அண்ணா இங்கே வர சொல்லுங்கள் என்றெல்லாம் அவர்கள் திருப்பி திருப்பி அண்ணா அண்ணா என்று கேட்பார்கள்.
அந்த அளவுக்கு அவர் அந்த அறிவாற்றலை பெருக்கி கொண்டார். அவர் மறைவிற்கு சில நாட்களுக்கு முன்பு தான் ஒரு நிருபர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அப்பொழுது அவர் கேட்கிறார், மதுவிலக்கை பற்றி உங்களுடைய திட்டம் என்ன, ஏதாவது மாற்று திட்டம் இருக்கிறதா என்று. I am an addict addict in prohibition என்றார். மதுவிலக்கு கொள்கையிலே நான் ஒரு அமுல்படுத்துவதிலே நான் ஒரு உறுதியாக இருக்கிறேன் என்பதிலே ஐ ஆம் அன் அடிக்ட். அடிக்ட் என்றால் மதுவுக்கு அடிமையானவர்களை சொல்வார்கள். அவர் மதுவிலக்கு கொள்கைக்கு நான் அடிமையானவன் என்ப முறையிலே ஐ ஆம் அன் அடிக்ட் என்று சொல்வார். அந்த அளவுக்கு அவருடைய சொல்லாற்றல் அற்புதமாக இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் அவர் மற்றவர்களை ரசிக்க சொல்லுகிற அளவு ரசிக்க வைக்க முடியாத ஒரு சொல்லாற்றலை அவர் அந்த நேரம் கொடுப்பார் என்று சொல்வார். இன்னொரு இடத்திலே வருகின்ற பொழுது அவர் பயணம் செய்து வருகிறார். ரயிலிலே மெல்லிய தூக்கம் இருப்பது போல் இருக்கிறது. பக்கத்திலே இளந்தலைவர்கள், அடுத்த கட்டத்து தலைவர்கள் அரங்கண்ணல் மற்றும் ஆசித்தம்பி போன்றவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே உரையாடி கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது அண்ணா உறங்கிவிட்டார் என்று சொல்லி அவர்கள் ஏதோ அவர்களுக்குள்ளே ஒரு சர்ச்சை செய்து கொண்டு, என்ன தமிழ் பேசுகிறார்கள், தவளை போட்டு தவக்களை தவக்களை என்றே சொல்லி கொண்டிருக்கிறார்களே என்று ஏதோ ஒரு சர்ச்சையிலே அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த உச்சரிப்பு தவளையை போட்டு தவக்களை என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்பதிலே என்று அது சம்பந்தமான ஒரு உரையாடல் வந்திருக்கிறது. சரி, அதை விட்டு விட்டு நேரடியாக மேடைக்கு வந்து விட்டார்கள். ரயிலில் பிரயாணம் செய்து அவர் வர வேண்டிய கல்லூரி மேடைக்கு வந்து விட்டார்கள். அங்கே தலைமை தாங்கி உரையாற்றுவது குன்றக்குடி அடிகளார், சிறந்த இலக்கியகர்த்தா, உங்களுக்கு தெரியும், நல்லது ஒரு சொல்லாற்றல் உள்ளவர். எங்கள் கல்லூரிக்கெல்லாம் வந்திருக்கிறார். நிலையும் நினைப்பும் என்ற தலைப்பிலே அவர் பேசினார். அந்த சொல்லாற்றல் நிறைந்த குன்றக்குடி அடிகளார் உரையாற்றுவதற்கு முன்னால் அறிஞர் அண்ணா அவர்கள் உரையாற்றுகிறார். அப்பொழுது அவர் சொன்னாராம், இவர்களுடைய சர்ச்சையை அவர் இவர் கேட்டிருக்க மாட்டார் என்று நினைத்தால் அவர் அங்கே அதில் விளக்கம் சொல்கிறார். இந்த சபையிலே தவ கலையோடு வீற்றிருக்கிற அடிகளார் அவர்களே என்றார். தவ கலையோடு வீற்றிருக்கிற அடிகளார் அவர்களே என்று சொல்லியிருக்கிறார். இவர்களுக்கும் ரொம்ப ஆச்சரியம். அண்ணா உறங்கி கொண்டிருக்கிறார், ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறார் என்று நினைத்து நாம் உரையாடி கொண்டிருந்தோம். ஆனால் அதற்கு விளக்கம் சொல்வது போல தவக்கலை என்ற வார்த்தையை தவம் செய்த ஒரு முகக்கலையோடு இருக்கிற அடிகளாருக்கு பொருத்தமாக அதை பயன்படுத்தி விட்டாரே என்பதிலே அவர் பிரமித்து போனார். இப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த தலைமையை நாம் ஒரு காலத்திலே பெற்றிருந்தோம் என்பது மாத்திரமல்ல, அவர் அமைத்து கொடுத்த அரசுதான் இன்றைக்கும் ஆட்சியிலே இந்த தமிழகத்தை நடத்தி கொண்டு வருகிறது என்பது அவர் எப்பொழுதுமே சொன்னார். எனக்கு பிறகு ஐந்தாறு அணி வைத்திருக்கிறேன், அவ்வளவு சுலபத்திலே என்னை நீங்கள் வீழ்த்திவிட முடியாது என்பதை அவர் சொன்னதை நிரூபிக்கின்ற விதத்திலே அவருடைய அறிவார்ந்த இளைஞர்கள் தம்பிமார்கள் அற்புதமாக நடத்தி வருகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஐந்து அணி என்றால் இப்பொழுது மூன்றாவது அணி, நான்காவது அணி, மூன்றாவது அணியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு அணியிலே அவர் நடத்துகிற அளவுக்கு அவர் ஆற்றல் கொடுத்து அறிவாற்றலை அவர் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் இன்றைய செய்தி. நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போம். வணக்கம்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.